Praise the Lord Jesus Christ. எனக்கு அன்பான தேவ ஜனமே, தேவனின் சத்தம்ங்கிற நிகழ்ச்சிக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். ஆண்டவருக்கு நான் மிகவும் மனதார நன்றி சொல்றேன். என்னோட கூட மத்தேயு 10வது அதிகாரம் 39வது வசனம். தன் ஜீவனை காக்கிறவன் அதை இழந்து போவான், என் நிமித்தம் தன் ஜீவனை இழந்து போகிறவன் அதை காப்பான். ஆமீன். ஜீவன்னா நம்ம என்ன நினைக்கிறோம்? நம்ம இந்த பூமியில உயிரோட வாழறதான்னு இல்ல. நம்ம இந்த பூமியில ஏசப்பாக்காக நம்ம வைராகியமா நின்று அவர் சொல்ற சுவிசேஷத்தை சொல்லி ஆத்துமாக்களை ஆதாயம் பண்ணி அவருக்கு சித்தமானால் அவருக்காக வாழறதுனால நம்ம ஜீவனை இழந்து போறோம், இல்ல நம்ம மரித்து போறோம், இல்ல நமக்கு ஒரு கம்ஃபர்ட் ஜோனை இழந்து போறோம் வச்சு அந்த இடத்துல அவர் சொல்றார், என் நிமித்தம் எனக்காக ஜீவனை கொடுக்கிறவன் தன் ஜீவனை காப்பான். எப்படி நம்ம நரகத்துக்கு போகாதபடிக்கு அந்த நித்திய ஜீவனை அடையும்படி ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார். தன் ஜீவனை காக்கிறவன் அதை இழந்து போவான். ஆனா இல்ல, நான் என் உயிரை பாத்துக்கணும், நான் வந்து இங்கெல்லாம் போனாக்க மத்தவங்க கிட்ட சுவிசேஷம் சொல்ல போகச்சே, இல்ல யாருக்காவது ஏதாவது இயேசு பத்தி சொன்னா அடிச்சிடுவாங்க கொன்றுவாங்கன்னு நினைச்சு நம்ம பயந்து சொல்லாம இருக்கச்சே, சுவிசேஷம் சொல்வது நம்ம மேல விழுந்த கடமை. நல்லது செய்ய உனக்கு திராணி இருந்து செய்யாமல் போனா அதுக்கான பலன் நம்மளுக்கு வரும் இல்லையா? அப்போ நன்மை செய்ய நம்மளுக்கு திராணி இருக்கச்சு நம்ம ஹெல்ப் பண்றது மாத்திரம் இல்ல, கண்டிப்பா நம்ம மத்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும், உதவி செய்யணும், எல்லாம் செய்யணும். அதே நேரத்துல எந்த அளவுக்கு நம்ம வந்து அவங்களுக்கு ஒரு பூமிக்குரிய பிரகாரமா ஒரு ஹெல்ப் பண்றோமோ, ஆவிக்குரிய பிரகாரமா சுவிசேஷத்தை சொல்லி ஆண்டவர் பக்கம் இயேசு கிறிஸ்து பக்கம் திருப்பி விடுறதும் நம்ம மேல் விழுந்த கடமை. ஆமீன். சோ நான் அந்த ஜீவனை நம்ம வந்து இல்ல இல்ல நாங்க இப்படி எல்லாம் போனா என் ஜீவனை இழந்துருவேன், நம்ம அந்த ஜீவனை பாதுகாக்கணும்னு நம்ம நினைக்கிறச்சே, தேவனுக்காக நம்ம எதுவும் செய்யாம இருக்கச்சே அதை நம்ம இழந்து போயிடுவோம். ஆனா தேவனுக்காக செஞ்சு நம்ம உயிரே விட்டாலும் அது நரகத்துக்கு போகாது, நிச்சயமா நித்திய ஜீவனை அடைந்து சேர ஆண்டவர் உதவி செய்வார். ஆமீன். வாங்க நம்ம ஜெபிக்கலாம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, வேதத்துல சொல்லி இருக்கிறபடி ஆண்டவரே, எங்களோட ஜீவனை எங்களால காப்பாத்திக்க முடியாது தகப்பனே. ஆண்டவரே, எங்களால எங்களை ரட்சித்துக் கொள்ள முடியாது தகப்பனே. ஆண்டவரே, நாங்கள் ஆண்டவரே ஒரு ரட்சகரை உம்மை நம்பி வந்திருக்கோம், உம்மை சார்ந்து வந்திருக்கோம். எங்கள் குற்றம் குறைகள் பாவங்களை மன்னித்து எங்களை ரட்சித்தவரே ஆண்டவரே, ஆத்துமாவை நரகத்துக்கு போகாதபடிக்கு, எங்கள் ஜீவனை பாதாளத்துக்கு போகாதபடிக்கு எங்களை பாதுகாத்து தப்புவித்து ஏந்து சுமந்து பாதுகாத்து வருவதற்காக நன்றி ராஜா. எங்கள் குற்றம் குறைகள் பாவங்களை மன்னித்ததுக்கு நன்றி ஆண்டவரே. உம் நிமித்தம் ஆண்டவரே இந்த ஜீவனை விட வேண்டிய நேர ஆண்டவரே எங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் வந்தால் அது விடுகிறதுக்கும் ஆண்டவரே நாங்கள் தயாராக இருக்கும்படி, இந்த போர்ல ஆண்டவரே அந்த யுத்தத்துல தன் ஜீவனை இழந்தாலும் அது நரகத்துக்கு போகாதபடி கிறிஸ்துவுக்காக இழக்கிறச்சே அது நித்திய ஜீவனை மறுபடியும் வறுமை நித்திய ஜீவனை அடைந்து கொள்ளும்படியாக நீ செய்வீரே, அதற்காக நன்றி நன்றி நன்றி. இந்த யுத்தத்துல நாங்க பயப்படாதபடிக்கு எங்கள் ஆத்மாவை எங்கள் ஜீவனை அழிக்கிற ஆண்டவரே சத்துருவின் கிரியைகளை எல்லாம் எதிர்த்து நாங்கள் போராடி ஜபிக்கும் போது ஆண்டவரே உம்மோடைய யுத்தத்துல நாங்கள் பங்கு கொள்ளும் போது நாங்கள் இந்த பூமிக்குரிய வாழ்க்கை நாங்கள் மரித்தாலும் தகப்பனே நித்திய ஜீவன் அடைவோம் என்ற விசுவாசத்துல உமக்காக உம சார்பில் உமக்கென்று ஆண்டவரே எதை இழந்தாலும் உமக்கென்று இழக்க எங்களை அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமீன்.
ஆமீன். நம் ஜீவனை நம்ம இயேசு கிறிஸ்துக்காக இழந்தாலும் நிச்சயமா அது நம்ம பரலோகத்தின் தேவன் நம்மளை நித்தியத்துல கொண்டு போய் சேர்ப்பாரு. ஆனா அந்த ஜீவனை நம்ம இல்ல, உயிரை நம்ம வந்து இல்ல இல்ல இழந்துடக்கூடாது நம்ம பாதுகாக்கச்சே நம்மளால அந்த ஜீவனை காப்பாத்தி கொள்ள முடியாது. ஆமீன். God bless you.